அப்படியே அதை பார்த்துட்டே வாங்க. ஒரு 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 பெரிய கான்செப்டை சொல்றேன், நல்லா கவனிச்சுட்டே வாங்க. அதாவது இது ஒரு செயின் ரியாக்ஷன், அதாவது கட்டுப்பாடற்ற தொடர்வினை. இது யுரேனியம் அட்டாமிக் பவர் ஸ்டேஷன்ல இதான் நடக்கும், அணுகுண்டுலேயே இதான் நடக்கும். தம்பி நல்லா நாம வச்சுங்க, இது ஒரு அணு, இது ஒரு எலிமெண்ட், இது ஒரு தனிமம். அதாவது இந்த உலகத்துல இருக்கிறதா நம்ம உடம்புக்குள்ள இருக்கு, நம்ம உடம்புல இருக்கிறதா உலகத்துல இருக்கு. நிறைய அணுக்கள் இருக்கு. அணு உடைச்சோன்னா அளப்பற்கரிய அளவுக்கு ஆற்றல் வரும். அதான் நம்ம உடம்பு ஃபுல்லா இருக்குங்க. பாருங்க, இது நியூட்ரான் ஜீரோ, இது ஒண்ணுமே கிடையாது, இது சார்ஜே கிடையாது. அதான் பாசிட்டிவ் சார்ஜ் கிடையாது, நெகட்டிவ் சார்ஜ் கிடையாது. நல்ல கவனிச்சுட்டே வரணும். இந்த சார்ஜே இல்லாததுதான் யுரேனியத்தை அடிக்குது. யுரேனியம் பாருங்க, உங்க வீட்டுல இப்படி லைட்டு பாக்குறப்ப வருதுல, இப்ப கல்பாக்கத்துல கூடங்குளத்துல அட்டாமிக் பவர் ஸ்டேஷன் அதான் நடக்குது. இந்த ninety two uranium two thirty five அடிக்கிறதுக்கு ஒரு சார்ஜ் இல்லாதது அடிக்குது. இதுதான் ஒட்டையுது. பாருங்க, ஒட்டையும் போது மூணு நியூட்ரான் வருது பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு வருது பாருங்க. அப்படின்னா ஒரு நியூட்ரான் அதை உன்னை தொடக்கிட்டேன்னா, இனிஷியேட் பண்ணிட்டேன்னா, அதான் தொடங்குனா அடங்க கூடாது, அது கண்டினியூஸா போயிட்டே இருக்கும், செயின் மாதிரி போயிட்டே இருக்கும், தொடர்ச்சியா நடந்துட்டே இருங்க. பாருங்க, மூணு நியூட்ரான். திரும்ப அந்த மூணு எதை போய் அடிக்குது பாருங்க, மூணு ninety two uranium two thirty five அடிக்குது பாருங்க. திருப்பி இந்த மூணுல இருந்து இந்த ஒரு யுரேனியத்துல மறுபடியும் மூணு நியூட்ரான் பாருங்க, பாரு மறுபடியும் மூணு பாருங்க, மறுபடியும் மூணு பாருங்க, மறுபடியும் அந்த ஒண்ணு ஒண்ணு போய் என்ன பண்ணுது, ஒரு நைன்டி டூ யுரேனியத்தை அடிக்குது. அப்படின்னா நல்லா நாம வச்சுக்கோ, எத்தனை யுரேனியத்தை அடிக்குது பாருங்க. இதுக்கெல்லாம் ஸ்டார்டிங் பாயிண்ட் இது ஒண்ணு தான். இந்த ஒண்ணு மூணாவது மூணு, இங்க பாருங்க, மூணு ஆறு ஒன்பதாவது, இதுக்கப்புறம் அப்படியே தொடர்ச்சியா போயிட்டே இருக்கும். அப்படின்னா ஒரு விஷயத்தை தொடங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அடங்கக்கூடாது. எப்படி படிக்கிறது, என்ன படிக்கிறது, என்ன நோட்ஸ் எடுக்கிறது, அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. அதாவது சிலபஸ் டவுன்லோட் பண்ணி அடிச்சு தூக்கிட்டு இதெல்லாம் ரொம்ப டைம் நடக்காது. அப்படியே உடனே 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 நடக்கும். ஸ்பாட்டு ஸ்பாட்டு பாருங்களேன், ஹீரோஷிமா நாகசாகி மேல போட்டோம்னா அன்கண்ட்ரோல்டு செயின் ரியாக்ஷன், கட்டுப்பாடற்ற அணு. இது சயின்ஸ், அறிவியல், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி ஒன்று என்ன சொல்லி கொடுக்குது? இப்ப உனக்குள்ள அளப்பக்கரிய ஆற்றல் இருக்கு. எப்படி இருக்குன்னா, இங்க பாருங்க, இந்த மாதிரி ninety two uranium two thirty five இது ஒண்ணுமே இல்லை, சும்மா தான் இருக்கும். அதுக்கு அதுக்கு எனர்ஜியே இல்லை, உள்ள இருக்கு. ஆனா யார் கொண்டு வர வேண்டியது இருக்கு, ஒரு நியூட்ரான் கொண்டு வர வர வேண்டியது இருக்கு. அந்த மாதிரி யாராவது உன்னை தொடங்கி இருப்பாங்க, இல்ல நீயே உன்னை தொடங்கி இருப்ப. அடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தொடர்வினையா மாறி அல்லப்பற்கரிய ஆற்றலை உரு பண்ணி, இங்க பாருங்க, நீ இதோட நிறுத்தக்கூடாது, அடுத்தது உருவாகணும், அடுத்தது உருவாகணும், நீ தான் உன்னை பண்ணிக்கணும். பாரு, ஒரு ஒரு டைம் உன்னை தம்பி படிப்பா வாப்பா ராஜாப்பா எழுப்பி விட்டே இருப்பா. ஒரு நாள் எஞ்சினா எல்லா நாளும் எஞ்சிடணும். ஒன்ஸ் பத்து மணி நேரம் படிச்சுன்னா தொடர்ச்சியா பத்து மணி நேரம் படிக்கணும். அப்படின்னா உனக்கு இனிஷியேட் ஆயிடுச்சுன்னா, தொடங்கிடுச்சுன்னா, வேணும்னு முடிவு பண்ணிட்டீன்னா நீ தான் உன்னை மல்டிபிள் பண்ணிக்கணும். இது அறிவியல் ரொம்ப அழகா சொல்லி விடுது. செம்ம சூப்பரான வினைங்க பாருங்க. அப்படியே இந்த இமேஜ்ல உங்களுக்காக போர்டில் எழுதி போட்டு எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுவே கொஸ்டின் தான் எக்ஸாமுக்கு. அதனால வாழ்க்கையில எக்ஸாமுக்கு what ever thing, இந்த மாதிரி அன்கண்ட்ரோல்டு சேஞ்ச் ஆகும், கட்டுப்பாடற்ற தொடர்பினையா வாழ்க்கையில முன்னேறுங்க. All the best for your examination. நன்றி.